இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம்.
எதுக்கு பண்ணுறாங்க சார்?
சூரிய ஒளி சின்ன குழந்தை இருக்குது,
ஆ. ம்.
அது பிறந்த குழந்தை தானே, அதுக்கு சூரியன் சந்திரன் தெரியுமா?
ஆமாம். தெரியாது.
தெரியாது. ஆனால் பெற்றவங்க எடுத்து போய் சூரிய ஒளியில் காட்டு குழந்தை அப்படின்றாங்க. எதுக்கு?
கண்ணு நல்லா தெரியும். கண்ணு நல்லா தெரியுது.
கண்ணு நல்லா தெரியறதுக்கு இல்லை, சூரியன்லேருந்து ஒரு சக்தி கிடைக்குது.
ஆ. ஆ.
அது மனிதனுக்கும் கிடைக்குது, குழந்தைக்கும் கிடைக்குது, இந்த உலகத்துக்கும் கிடைக்குது. சூரியன் ஒன்று வரலன்னா இங்கே ஒரு உயிர் கூட இருக்காது, ஒரு கடவுள் கூட இங்கே நிற்காது, கடவுள் செத்து போடுவான்.
ஆ.
அதனால் சூரியன் தான் எல்லாத்துக்கும், சூரியனும் சந்திரனும் தான் இந்த உலகத்தை காப்பாற்றினுக்குது, அதான் கடவுளை.
ஆ.
அதனால் அந்த சூரிய வெப்பம் வந்து இந்த குழந்தை கண்ணில் பட்டதுன்னா கண்ணு நல்லா தெரியும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், வளர்ச்சி வரும். சூரிய ஒளி படாத இடங்கள் வளர்ச்சி இருக்காது, குன்னி போயிடும். ஒரு பயிர் விவசாயம் வச்சுன்னா வெயில் படலைன்னா அந்த இடத்துல பயிர் சரியாக வராது.
ஆமாம். பயிர் வராது.
ஆமாம், அந்த ஒளி விழுந்தால் தான், சூரிய ஒளி விழுந்தால் தான் அந்த விவசாயமே நல்லா வளருவாங்க. அது மாதிரி இந்த குழந்தைங்களை எடுத்துகிட்டு போய் அந்த சூரிய ஒளியில் காட்டுவாங்க, அந்த குழந்தை வளரணுன்னுட்டுக்காக, அதுக்காக காட்டுறாங்க.
ஆசை பற்று பண்பு அருள். ஆசை பற்று பண்பு அருள்.
பண்பு எல்லாம் வந்து இங்கே நம்ம சொல்லிக்கிறது, அது வந்து பழக்கத்தில் வர்றது.
ஆ. ஆ.
ஆனால் ஆசை, பாசம் அது இயற்கை, அது உடலோடு வந்தது. அதனால் அது வந்து அதுக்கு இதுக்கு என்ன இருக்குது, ஆன்மீகத்துக்கு என்ன இருக்குது?
ஐயா, இப்போ முருகனுக்கு திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கல்ல, முருகனுக்கு திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அது எதுக்காக ஐயா பண்ணணும்?
ஆமா, முருகன் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணும் தான்.
எதுக்காக பண்ண?
முருகன் ரெண்டு பொண்டாட்டிக்கு அன்னைக்கு தாலி கட்டி சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான் அவர் வந்து பண்றாங்க. ஏன் கடவுள்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி?
இன்ப துன்பம் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு.
ஆமா, இன்ப துன்பம்ன்றது எப்பவுமே ஒரு மனுஷனா பிறந்தா எல்லாருக்கும் அது நிதர்சனம்.
இது
அது பணக்காரா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் இந்த ரெண்டையுமே அடைஞ்சுதான் போனோம், வேற வழியே கிடையாது.
ம்.
ஆனால் எங்க மனுஷன் வேதனை படுறான்னா, ஒரு மனுஷன் சந்தோஷமே பட்டுன்னு வந்தா யாரா நான் சந்தோஷமாகறேன் போதும் சாமின்னு யாரும் சொல்ல போதே கிடையாது. ஆனால் ஒரு அடி வாங்கணும்னா ஓன்னு அழுகுறோம். ஊர்ல யாருக்கும் வராத கஷ்டம்லாம் எனக்கு வந்து சாமி, இதுக்கு தீர்க்கத்துக்கு என்ன சாமி வழி அப்படின்னு அழுவுறதுக்கு காரணம் என்ன? நல்லா இருந்தா யாரும் தேடி போக வேண்டிய வேலையே கிடையாது. ஏன் உழைப்பு, நான் நல்லா இருக்கிறேன், நான் ஏன் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க நெஞ்ச நிமித்தின்னு. ஆனால் அடிபட்டவனா அவன் வாழெல்லாம் சுருட்டிக்கின்னு எங்க போனா இந்த துன்பத்துலேருந்து வெளியே வருவேன் அப்படின்னு அங்க தேடி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
ம்.
அப்ப கஷ்டம் வந்தா அதை பெருசா பேசுவான். அப்ப அங்க முருகனுக்கு ஏன் திருக்கல்யாணம் பண்றான்னா, இன்ப துன்பம் இணைஞ்சதுதான் வாழ்க்கை, இரவு பகல் இணைஞ்சதுதான் உலகம்.
ம்.
இது ரெண்டையும் ஒன்னை தொடர்ந்து ஒண்ணு வந்தே தீரும்.
ம்.
அப்ப முருகன் எப்படி பேலன்ஸ் பண்றான், அந்த மாதிரி நீயும் ரெண்டுத்தையும் சமமா ஏத்துக்கினா முருகன் ரெண்டு முன்னாடி கட்டி எப்படி சந்தோஷமாகறானோ அந்த மாதிரி இங்க வாழக்கூடிய எல்லாரும் சந்தோஷப்படுவான். ஆனால் உன்னை சார்ந்து இதுதான் பிடிச்சதுன்னு முருகர் தெய்வானை தான் பிடிச்சி போனார்னா வள்ளி கோச்சிப்பார், வள்ளி தான் செய்யணும் தெய்வானை கோச்சிப்பாங்க.
ம். வள்ளிய பிடிச்சா தெய்வானை.
அவர் என்ன பண்றாரு, நடுவுல நின்று ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணி போறாரு. அப்போ நம்ம இன்ப துன்பம் வாழ்க்கையில வரும். ஆனா சந்தோஷம் வரும்போது ஆணவத்திலையும் ஆடாத, துக்கம் வரும்போது சோர்ந்தும் போயிடாத. எது வந்தாலும் இது அவன் இல்லாம வேற ஒருத்தரால கொடுக்க முடியாதுன்ற உண்மையை புரிஞ்சு நீ நடுநிலைமையில வாழ்ந்தால் அந்த முருகன் அன்னைக்கு எப்படி சந்தோஷமாக்குறானோ இல்லறத்துல இருக்கிற நானும் அந்த முருகன் மாதிரி சந்தோஷமா வாழ்வேன். அதுக்கு தான் அங்க திருக்கல்யாணம் பண்ணி காட்டுறாங்க. ஆனால் திருக்கல்யாணம் உண்மையிலே வேற ஒரு திருக்கல்யாணம் நடக்கும். முருகன்றதே நாம தான், முருகன்றவன் தான் மூச்சு,
ம். ம்.
சரிங்களா?
ஆ.
அதனாலதான் அவனுக்கு வந்து என்ன பண்ண ரெண்டு பொண்டாட்டி காட்டின காரணமே இந்த இடைப்பெண்களையும் முருகனை போய் சேரணும். அதனாலதான் ஒன்று கருப்பா இருக்கும், ஒன்று சிவப்பா இருக்கும். முன்னெல்லாம் படம் போடணும், இப்போதான் வந்து எதுக்குமே ஒரு அர்த்தம் இல்லை. முருகர் படம் வாங்கணும்னு வச்சுக்கலாம். முன்னெல்லாம் எங்கள் வீட்டில் வீடு ஏறியதுக்கு முன்னாடி ஒரு படம் இருந்தது. அந்த படத்துல வள்ளி தெய்வானையோட முருகர் காட்சி தருவார். ஒரு பக்கம் ரைட் சைடில் இருக்கும்போது, வல பக்கம் இருக்கும்போது அங்கே சூரியன் இருப்பார், இந்த அம்மா கையில தாமரை இருக்கும். ஒரு பக்கம் ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்க கையில அள்ளி இருக்கும், அந்த பக்கம் சந்திரன் இருப்பார், சந்திரன் இருப்பாரு. அப்போ அங்க என்ன குறிக்க வராங்க? இடகலை சூரியகலை, இவன் சுழுமுனையா முருகன் இருக்கிறாருங்க. சூரியன் வந்தா தானே தாமரை மலரும், அப்போ அது சூரியகலை. அல்லின்றது சந்திரன் வந்தாதான் மலரும், அப்ப அங்க சந்திரகலை. இந்த ரெண்டும் ஓடுது. இந்த ரெண்டும் எங்க ஓடுது? முருகன்ற சுழுமுனையை தேடி ஓடினால் முக்தி நிச்சயம். ஆனால் இப்ப முருகன் படம் வாங்கினீங்கன்னா எல்லா இடத்துலயும் தாமரை தான் இருக்கும். அல்லின்ற அந்த வித்தியாசத்தை காட்டுறது ஏன்னா அங்க ஞான சுரூபத்தை அங்க காட்டுறதே கிடையாது. தாமரையா போட்டுரு, தாமரை மாதிரி இருந்தா போதும், அது வெள்ளையா இருக்கணுமே, அது அல்லின்றதே அவங்க காட்டுறது இல்லை. இந்த நோக்கம் நம்ம மகான்கள் நம்ம பெரியவங்க செஞ்ச எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் உண்டு. எங்க சுத்தினாலும் ஞானத்தை தோண்டி தான் வருவாங்க. சாமர்த்தியங்கிறவங்க அதுல உண்மையை புரிஞ்சுக்கின்னு தனக்கு வேண்டியதை எடுத்துக்கணும், தனக்கு வேண்டாததை விட்டுடணும், சரிங்களா? அதனாலதான் இங்க நம்ம பாடம் பண்ணும்போது கூட சொல்றோம், சாமி கற்பூரம் ஏத்துங்க, ஊதுவத்தி கொளுத்துங்க, அதுக்கப்புறம் பாடம் பண்ணுங்கலாம் சொல்றது இல்லை. ஏன்னா அதெல்லாம் சம்பிரதாயம்.
ஆ.
நீ சம்பிரதாயோட சரக்கை மட்டும் பிடிச்சிக்க, விளக்கு ஏத்துனியும் பாடம் பண்ணு, வேற எதுக்கும் அங்க வேலை இல்லை, வேற யாருக்கும் வேலை கிடையாது. நீ உண்டு பாடம் உண்டு. சொல்றதுக்கு காரணம் என்னன்னா எல்லாத்துலயும் ரெண்டு பொருளும் கலந்தது தான், அதுல உனக்கு தேவையானதை எடுத்துக்க, அதான் விஷயம்.
இப்போ மகான்களுக்கும் சித்தர்களும் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து கடவுளை தேடிதான் வராங்க. இதுல வந்து சிவனடியார்கள்ன்ட்டு ஒருத்தங்க வராங்கல்ல ஐயா, சிவன் அடியார்கள் சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்காங்க.
சிவன் ஆமா ஆமா
இப்ப அவங்க வந்துட்டு ஒரு சிவன் ராத்திரி இந்த மாதிரி வரும்போது மட்டும்தான் சிவனை கும்பிடுறாங்க, சிவனுக்கு தேவையானதெல்லாம் செய்யறாங்க. ஆனா அவங்களும் சிவனை தான் தேடுறாங்க. ஆனா அவங்க வந்து எல்லாமே சாப்பிட்றாங்க, சாப்பாடு விஷயத்துல இருந்து நான்வெஜ்ல இருந்து எல்லாமே சாப்பிட்றாங்க. ஆனா சித்தர்களும் மகான்களும் இந்த நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு அசைவ இதுலயே போய் இவங்க ரெண்டு பேருக்கும் என்னங்க வித்தியாசம்? ரெண்டு பேருமே கடவுளை தானே தேடுறாங்க.
ஆமா, சிவனடியார்கள் என்றவங்க சைவம் இருக்கிறாங்க, சைவத்துல அடிப்படையா இருக்காங்க, சிவனையே சார்ந்து இருக்கிறாங்க.
ஆமாங்க, அவங்களும் சிவனை தானே சார்ந்திருக்காங்கய்யா.
மற்றவங்க எல்லாம் சிவனை கும்பிட்றாங்க, ஆனா சிவனடியார் சொல்றது கிடையாது.
சரிங்கய்யா.
சிவனடியார் சொல்றாங்களா? யாரோ ஒரு குரூப்பு தான் நான் சிவனடியார்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. மகான்கள் சித்தர்கள் எல்லாரும் சிவனை தான் கும்பிட்டாங்க, சிவனை தான் அடைஞ்சாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஏன்னா சிவனுக்குன்னு தனியா ஒரு உருவம் இல்லை.
ம்
யாரு எப்படி பார்க்கறாங்களோ அவன் அப்படியே வந்து நிற்பான். அவன் அப்படி வந்தால் மட்டும்தான் அவனுக்கு பேரு சிவம். இப்படித்தான் இப்படித்தான் அடையாளப்படுத்திட்டா அது சிவப்பொருள் இல்லை, அது அவ பொருள். அவம்னா அது சிவம் இல்லைன்றது தான் அவம், அது இல்லைன்றது தான். உண்மையான சிவக்கோலம் எப்படின்னா, நீ எந்த வடிவத்துல பார்த்தாலும் எந்த கோலத்துல பார்த்தாலும் அப்படியே வந்து நின்னால் அதுக்கு பேரு சிவம். ஆனா இங்க சிவனடியார்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, சிவன் வந்து வெந்நீர் பூசியிருப்பாரு, சாம்பல் அடைஞ்சிருப்பாரு, ஜடாமுடி வச்சிருப்பாரு, கங்கை ஓடும், கயத்துல பாம்பு இருக்கும், அவர் தான் சிவனடியார். இல்ல சிவபானம் தான் சிவனடியார். ஆனா சிவன்ன்றது அது இல்லை. இங்க சிவனடியார் கூட்டம்லாம் எதை நோக்கி ஓடுதுன்னா, இங்க பௌர்ணமிக்கோ வேற ஒரு நல்ல நாளா தேடி திருவாசகம் படிச்சோமா, மாலத்தை அடிச்சோமா, அதோட போனோமான்னு போற கூட்டங்கள்.
ஆமாங்க ஆமாங்கய்யா.
இவங்கெல்லாம் சிவனை அடைய முடியுமானா அடைய முடியாது. ஆனா அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கு, ஆனால் வழி தெரியல. திருவாசகம் எல்லாத்தையும் சொன்ன ஒரு கடைசியா என்ன வார்த்தை சொன்னாரு?
திருச்சிற்றம்பலம்.
எல்லாத்தையும் படிச்சுட்டா இதோட பொருள் உணர்ந்து பறிப்பாருக்கு அல்லாது.
பொருள்
இவ்வளோத்தையும் நான் எதுக்காக சொன்னேன்னா, இவ்வளோத்தையும் படிச்சதுனால நீ முக்தி அடைஞ்ச மாட்ட. ஆனா இந்த படிச்சதுக்கான பொருளை உனக்கு உணர்ந்தா, பொருள் உணர்ந்தால் மட்டும்தான் நீ சிவத்தை அடைய முடியும்னு கடைசியில வரி எழுதுற.
பொருள் உணர்ந்து படிக்கணும்.
காரணம் என்ன?
ஆமாங்க.
அப்போ எந்த எல்லை எதை வேணா யார் வேணா எந்த வழிமுறை வேணா செய்யணும், ஆனால் இலக்கு அங்க போய் சேருமான்றத பார்த்துக்கணும். நமக்கு முன்னாடி 1000 பேர் சிவனடியாரா இருந்தான், ஆனா ஊரு போய் சேர்ந்தாங்களா?
இல்லைங்க.
இல்லைன்னா நான் அந்த வேலையை செய்யறது பிரயோஜனமா? பிரயோஜனம். ஒரு வேலை செய்யறோம், சம்பளம் வராம நான் ஏன் வேலை செய்யணும்? வேலை செய்யறது அர்த்தமே இல்லாத போயிடுமா? அந்த மாதிரி ஒரு பாதை அவன் தான் குறிக்கோள்னா அவனை போய் அடையணும். அவனை போய் அடையலைன்னா எல்லாமே வீணு. அவன் பேரை சொல்லி செஞ்சாலும் அது வீணாதான் போகும், அது அர்த்தம் இல்லாத போடும்.
சரி சரி ஐயா, இப்போ சத்குருன்னு சொல்றாங்கல்ல ஐயா, நான் உங்ககிட்ட ஃபோன்ல கேட்டப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க எனக்கு.
சரிங்களா? ம்
இது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக நான் கேட்குறேங்க. சத்குரு அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னங்கய்யா?
சத்குரு. இப்போ ஐயா இங்க குரு மட்டுமா இருந்தார். ஜீவ சமாதி அடையறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணோம், குருன்னு இருந்தோம். அப்ப அவருக்கு முன்னாடி நாம எல்லாரும் சீடர்களாக தான் இருந்தோம். அங்க வேற யாரும் குருக்கள் கிடையாது, எல்லாம் உபதேச குருமார்கள். ஐயா சொன்ன உபதேசத்தை கற்றுக் கொடுக்குறவங்க. ஐயா சமாதி ஆயிட்டார். இப்ப ஐயாவை குருன்றோம், அடுத்து அடுத்து யார் வரப்போறோம்? எல்லாரையும் குருன்னா எல்லாம் ஒன்றாயிடுமா? ஒன்றும் ஆகாது. ஏனால் அங்க உள்ள உட்காந்துக்கிற கோலம் என்ன, அவர் எந்த கோலத்துல உட்காந்துக்கிறார், அது சச்சிதானந்த சொரூப நிலை. சச்சிதானந்த சொரூப நிலை. உருவத்துல இருந்த ஒருத்தர் எந்த உருவத்துக்கும் அடங்காத ஒரு நிலையில உட்காந்துருக்கிறது தான் சச்சிதானந்த சொரூபம். அது யார் இருக்க முடியும் அப்படின்னா இறைவனால மட்டும்தான் அந்த நிலையில உட்கார முடியும். சொரூபம்னாலே நம்ம அறிவுக்கு எட்டாத ஒரு வடிவம். அது வடிவம் தான், ஆனால் நம்ம அறிவால அதை உணரவே முடியாது. அதை அனுபவிச்சால் மட்டும்தான் தெரியும். அப்போ அவர் அந்த கோலத்துல உட்காந்துக்கிறாருன்னா அவரை எல்லாரையும் சொல்ற மாதிரி குருன்னு சொன்னால் இங்க இருக்கிறவங்களும் அவரும் ஒன்றாயிட முடியாது. அப்ப அந்த டிஃப்ரெண்ட்டை காட்டணுன்றதுக்காக சொன்னது தான், அவரோட கோலத்தை அடையாளப்படுத்துறதுக்கு தான் அங்க சத்குருன்றோம். சரிங்களா? உடலோடு இருக்கும்போது அவர் குருவை சொன்னோம், அவரே அதான் சொன்னாரு, நீ இதோட நெத்திக்குப்பா, நீ வேற ஒன்றும் சொல்ல வேணாப்பான்ட்டார். ஆனால் உடலை கடந்து அவர் ஜீவஸ்வரூபமா ஆனதுக்கு அப்புறம் சொரூபானந்த நிலைக்கு போனதுக்கு அப்புறம் அது சச்சித சொரூப நிலை, சச்சிதானந்த சொரூப நிலை. அப்ப அந்த விஷயத்தை நம்ம வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் சர்க்குரு. அப்படி ஒரு நிலையை எட்டி பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியம். சரிங்களா? இங்க வாழக்கூடிய யாருக்கும் அப்படி ஒரு நிலை எட்டாது. அப்படி ஒரு நிலையை அடைஞ்சவங்களால இங்க வாழ முடியாது. அதனால ஐயா ஒரு விஷயத்த சொல்லாரு. இங்க அவர் உட்காந்து பேசுறாரு, நானு இல்ல அப்படின்னு யாரும் நினைக்காதீங்கன்னு சொல்லும்போது இங்க ஒரு அம்மா அழுகுறாங்க, அப்படி சொல்லாதீங்கய்யா, அப்படி சொல்லாதீங்க அப்படி சொல்லும்போது அவர் ஒரு முறை முறைக்கிறாரு. நானும் அப்ப அங்க இருந்தேன். எப்பவுமே நான் அவர் கூட நின்னதே கிடையாது. ஏன்னா அவரை எப்பவுமே தூரம் நின்று தான் பார்க்கணும், தெய்வத்தை தூரம் நின்று தான் தரிசிக்கணும். அந்த மாதிரி எப்பவுமே அவர் கூட நிற்க மாட்டேன். அவர் நின்று அவரோட ஒரு ஒரு அசைவும் நான் அப்படியே தூரமா இருந்து தான் வேடிக்கை பார்ப்பேன். அப்போ அவர் சொல்றாரு, நான் இல்லை, நான் வரல அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு அம்மா இங்க சொல்றாங்க, ஐயா அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லும் போதே அவர் அவங்கள பார்க்குறாரு. அந்த பார்வைக்கான அர்த்தமே வேற. நீ எதுக்காக நீ கதறனா, நான் இந்த உருவத்துல இல்லை நீ நினைக்கிறதுனால தானே அழுகுற, அப்படி சொல்லாதீங்க ஏன் சொல்ற, நான் உருவத்தை கடந்த ஒரு நிலைக்கு போக போறேன். அப்போ நான் இவ்வளவு நாள் நான் அதை தான் சொல்லிட்டு இருந்தேன், அது உனக்கு புரியலையான்றதுதான் அந்த பார்வையோட நோக்கமே.
அவரோட ஒரு ஒரு அசைக்கும் ஓராயிரம் அர்த்தம் சொல்லலாம். நம்ம அதை நம்ம தூரமா இருந்து பார்க்கணும். அப்படி பார்த்தால் மட்டும்தான் அது சாத்தியம். இல்லைன்னா அதை உணரவே முடியாது. அந்த பார்வைக்கு இவ்வளோ பொருள் இருக்குது. நான் போக போறேன், எந்த ஒரு நிலைக்கு போக போறேன், உருவத்தில் இந்த அடையாளத்துல இருந்து அடையாளம் இல்லாத ஒரு நிலைக்கு போக போறேன். ஆனால் அடையாளம் இல்லாத ஒரு நிலை தான் உன் கூட வர முடியும். உருவத்தில் உட்காந்தும் போது நான் இங்கே இருப்பேன், அங்கே போனால் நீ நினைச்சா உன் பக்கத்துல நான் இருப்பேன், உன் நினைச்சா உனக்கு கூட இருப்பேன். இதுதான் அந்த ஒரு பார்வைக்கு. ஆனால் அன்னைக்கு நீங்க நினச்சி பார்த்துருப்பீங்களா அந்த பார்வைக்கு இவ்வளோ அர்த்தம் இருக்குதுன்னு? அதை தூரமாக வந்து ரசிக்கணும். அவர் பார்வைக்கு, அவரோட சொல்லுக்கு, ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு அசைவுக்கும் ஓராயிரம் விஷயங்கள் இருக்கு. அதை நாம அசை போடணும். இவர் அங்க பார்த்தார என்ன காரணம் அப்படின்னு நாம அசை போட்டால் அவரோட பிரம்மாண்டன்றதை நம்ம புரிய ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா உண்மைங்கய்யா. இதை நானும் அனுபவிச்சிருக்கேங்கய்யா. ஐயாவோட இது சொல்லும் போது அப்ப எனக்கு புரியல. ஐயாவோட சமாதி நிலைக்கு அப்புறம் எனக்கு கிடைச்ச அந்த அனுபவங்களும் வேற, அதுல இருந்து எனக்குள்ள பெரிய மாற்றங்கள் வந்துச்சுங்க. அதுல இருந்து ரொம்பவே எனக்குள்ள ஒரு மாற்றங்கள், ஐயாவோட முழு மேன்மை.
அதுதான் அவரு அந்த பார்வையில ஒரு வேதனை, நான் இவ்வளவு வருஷம் சொன்னதை நீ புரிஞ்சிக்கவே இல்லையேன்னு ஒரு வேதனை.
கண்டிப்பாங்கய்யா.
நான் எனக்கு ஒரு எல்லை இல்லை, நான் எல்லாத்தையும் அடைஞ்சிட்டேன், ஒரு எல்லை இல்லைன்றத அவரோட ஒரு ஒரு சொல்லும் நிரூபிக்குது. நான் இந்த வார்த்தை சொல்லும்போது நீ கலங்கலாமா? என் குருநாதர் எங்க போற, என் குருநாதர் தான் இருக்க போறாரு அப்படின்னு நீ சொல்லாம உனக்கு அடை வரலாமா அப்படின்றதான் அந்த ஏக்கம். அப்ப நான் சொன்னது உனக்கு விளங்கலையோ அப்படின்னு அந்த ஏக்கமும் அதுல இருக்கு, கோபமும் இருக்குது, அந்த ஏக்கமும் இருக்குது. அப்போ நம்ம குருநாதர்ன்றவர் வேற, நம்ம அறிவை கொண்டு அதை சிந்திக்கவே முடியாது. அதனாலதான் நம்ம குரு பூஜை பண்ணது கூட நாம நம்ம குருநாதருக்கு பண்ணணும்னு நினச்சி பண்ணியிருந்தா அது நல்லா இருந்திருக்காது. அவரு அவரோட குருநாதருக்கு பண்ணா எப்படி இருக்கும்? நம்ம முதல்ல சிந்திச்ச விதமே, அவருக்கு ஒரு குருகிறாருப்பா, அந்த குருநாதருக்கு அவரு பண்ணால் என்ன பண்ணுவாரு அப்படின்னு யோசிச்சதோட விளைவு தான் இவ்வளவு விஷயமே. அதனாலதான் அவர் பண்ணாரு, நாங்க பண்ணலன்னு சொல்றது காரணமே தான். நம்மளோட அதுதான் ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு எல்லையை தாண்டி போய் பார்க்கணும். இந்த வீட்டுல இருந்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் தெரியும், இந்த மாடியில போனா ஒரு குறிப்பிட்ட அளவு தெரியும், இந்த ஆகாயத்தை தாண்டா அதோட வியூவே வேற. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் சொல்லக்கூடிய விஷயத்த அந்த கோணத்துல என்ன பார்த்தா ஒரு விஷயமா, அவரு சொன்னா அவரு யோசிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நாம யோசிச்சா அதோட விரிவே வேற மாதிரி போகும். அது ஆகாயம் மாதிரி நீண்டுக்கினே போகும். நமக்கு அப்படி ஒரு சாமர்த்தியம் இருந்தா அவரோட ஸ்பீச்சை போட்டு விட்டு அவரோட நிலையில இருந்து அதை சிந்திச்சு பழகி பாருங்க, அவரோட பிரம்மாண்டம் என்னன்றது தெரியும். சரிங்களா? நாளையிலேருந்து அதெல்லாம் பண்ணணும். ஆகா அவர் நல்லா பேசுறாருங்க அப்படி போகக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி சிந்திங்க. என்னம்மா?
நன்றி, நன்றிங்க.
நல்லதும்மா, நன்றிம்மா.
உண்மையாங்க நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேங்கய்யா.
ஆத்மா.
அதனால எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் நிறைய ஐயா. ஐயாவை பத்தி அவர் இருக்கும்போதே விட சமாதி நிலைக்கு அப்புறம் என்னோட நிலைகளும் மாறிச்சு, என்னோட ஆக்டிவிட்டிஸ் ஃபுல்லாக எல்லாத்தையும் ஐயாவை பத்தி முழுமையா புரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா. அதுல இன்னும் நான் அனுபவிச்சுட்டுங்க, ஒவ்வொரு செகண்டும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேங்க ஐயா.
நல்லது நல்லது.
நன்றிங்க.
நல்லா பாடம் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
சந்தேகத்துக்கு வேலையே கிடையாது. பாடத்தை பண்ணீங்கன்னா தெளிவுகள் தானாகவே கிடைக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
சரிங்களா?
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.